ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஜீரோ மற்றும் ஹீரோ ஆகுங்கள். இன்று எதற்காக அழைத்தீர்கள்? சக்தியை நிறைத்து கொள்வதற்காக. சக்தியை நிறைத்து கொள்வதற்காக அழைச்சிங்க அப்படின்னா எந்த விஷயத்தில் சக்தி அற்றவராக கருதுறீங்க? விசேஷமாக எந்த விஷயத்தில் பலத்தை நிரப்பணும்? சேவையில் கூட பலன் எதன் மூலம் நிரம்பும்? தனக்குள்ள எவ்வளவு பலம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சோதிக்கணும். உங்கள் அனைவருடைய பெயரே சிவசக்தி. ஆகையினால சக்திகளிடம் சக்தி இருக்கத்தான் செய்து, அல்லது சக்தி சொரூபம் ஆகிட்டு இருக்கீங்களா? எந்த ஆபரணம் பாப்தாதாவினுடைய சிருஷ்டினுடைய அலங்காரம் செய்வதற்கு தயாராக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே பாப்தாதா வந்திருக்கிறாங்க. இப்போ ஆபரணமும் தயாராக ஆயிடுச்சு. ஆனால் தயாரான பிறகு என்ன செய்யப்படுது? மெருகேற்றப்படுது. இப்போ மெருகேற்றப்படுவது மட்டும் பாக்கி இருக்கு. எந்த முக்கியமான விஷயத்தில் மெருகேற்றப்படணும் அப்படின்னா, அனைவரும் அதிகத்திலும் அதிகமாக அவ்யக்த ஸ்திதியில் இருப்பதற்காக விசேஷமாக நேரம் ஒதுக்கணும். அவ்யக்த ஸ்திதியின் மெருகேற்றப்படுவது தான் பாக்கி இருக்கு. தங்களுக்குள்ள உரையாடும் பொழுது ஆத்மா அப்படிங்கிற ரூபத்தில் பாருங்க. சரீரத்தில் இருந்தாலும் ஆத்மாவையே பாருங்க. இது முதல் பாடம். இதுதான் அவசியமாக இருக்கு. இதுவரையில் கேட்ட அனைத்து தாரணைகளை வாழ்வில் கொண்டு வருவதற்காக இந்த முதல் பாடத்தையே உறுதி செய்யணும். இந்த ஆன்மீக திருஷ்டி நடைமுறையில் குறைவாக இருக்குது. சேவையில் அதிக வெற்றி கிடைக்கணும் அப்படின்னாலும் ஆத்மஸ்திதியில் இருந்து சேவை செய்யணும். இதுதான் வெற்றிக்கான முக்கிய சாதனம். முதல் பாடமே பாலிஷ் செய்வது. இதுதான் ரொம்ப அவசியம். முழு நாளிலும் இந்த ஆன்மீக திருஷ்டி நினைவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு எப்பொழுதாவது சோதிச்சிருக்கீங்களா? தன்னுடைய சேவைக்கான ரிசல்ட் கொண்டு இந்த ஸ்திதியை அறிய முடியும். இந்த நிலையானது விளக்கு போன்றது. விட்டில் பூச்சிகள் தானாகவே விளக்கை நோக்கி கவரப்பட்டு போகுது. நீங்கள் எல்லோரும் ஆசிரியர்கள் தானே? மற்றபடி ஆசிரியர்களை இருந்து என்னவாக ஆவதற்காக பட்டிக்கு வந்திருக்கீங்க?
நீங்கள் ரொம்ப யோசிக்கிறீங்க, ஆனால் மிக ஈஸி. தனக்கு சமமாக ஆக்குவதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. தனக்கு சமமாக அப்படின்னா ஜீரோ ஆகுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. ஜீரோவில் விதை, அதாவது புள்ளியும் அடங்கும். மேலும் ஏதாவது தவறான காரியம் ஏற்பட்டுட்டாலும் கூட அதையும் ஜீரோ ஆக்கிடணும். ஆகவே விசேஷமாக ஜீரோவை நினைவு செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க. அனைவரையும் விட சிறிய உருவம் தந்தையினுடையது மற்றும் உங்கள் அனைவருடையதும். ஆகவே இப்பொழுது ஜீரோவை நினைவில் வச்சிங்க அப்படின்னா ஹீரோ ஆகிடுவீங்க. ஹீரோ நடிகனாகவும் இருப்பாங்க, பாப்தாதாவுக்கு பிரியமானவங்களாகவும் இருப்பாங்க. ரத்தினத்தையும் ஹீரா ஹிந்தியில் சொல்கிறாங்க அப்படின்னு, மற்றும் முக்கிய நடிகரையும் ஹீரோ அப்படின்னு சொல்லப்படுறாங்க. எதற்காக அழைக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இரண்டு வார்த்தைகளை மட்டும் நினைவு கூறுவதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கீங்க. அவை ஜீரோ மற்றும் ஹீரோ. இந்த இரு விஷயங்களை நினைவில் வச்சிங்க அப்படின்னா தந்தைக்கு சமமாக சர்வ குணங்களிலும் சம்பன்னமாக ஆயிடுவீங்க. விஸ்தாரத்தை அடக்கி கொள்ளப்படுகின்றது இல்லையா? பதினைந்து தினங்களாக அதிகம் பயின்றீங்க. பிறகு பாப்தாதா உங்களுடைய விஸ்தாரத்தை சாரமாக எடுத்துரைக்கிறாங்க. மற்ற அனைத்தும் மறந்து போனாலும் இது மறக்காது. இந்த நினைவில் வைங்க. பிறகு பாருங்க சேவையில் எவ்வளவு விரைவாக மாற்றம் ஏற்படுது அப்படின்னு. நாமும் மாறணும் மற்றும் சமயமும் மாறணும். நம்மளுடைய வீட்டிற்கு போகணும் அப்படிங்கிறது உங்கள் அனைவரினுடைய விருப்பமாக இருக்குது. வீட்டிற்கு செல்வதற்கான விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த இரு விஷயங்களை நினைவில் வச்சுக்கணும். பிறகு குறைகளுக்கு பதிலாக அதிசயம் செய்து காண்பிப்பீங்க. குறைகள் அழிஞ்சிடும். பிறகு மேலும் எங்கு பார்த்தாலும் கேட்டாலும் அதிசயமே அதிசயமாக பார்ப்பாங்க. ஆகவே இந்த பட்டியல என்னவாக ஆகி செல்வீங்க? ஜீரோ. ஜீரோவில் எந்த விஷயமுமே இருக்காது. எந்த ஒரு பழைய சமஸ்காரமும் இருக்காது. இங்கு விடுவதற்காக வந்திருக்கீங்க. ஆகவே எதை விட வேண்டி இருக்குதோ அதை நல்ல முறையில் விட்டுட்டு செல்றீங்களா, அல்லது கொஞ்சம் தன்னுடன் எடுத்து செல்வீங்களா? எதை விட்டிருக்கீங்க மற்றும் எவ்வளோ விட்டிருக்கீங்க? சிறிது காலத்துக்காக விட்டிருக்கீங்களா அல்லது சதா காலத்திற்காக விட்டிருக்கீங்களா?
குழுவினுடைய சக்தியினால் விட்டுவிட்டீர்களா அல்லது தன்னுடைய எந்த சக்தியினால் விட்டுவிட்டீர்களா? குழுவினுடைய சக்தி உதவி செய்து இருந்தாலும் குழுவினுடைய சக்தியின் கூடவே தன்னுடைய சக்தியும் வேண்டும். எப்பொழுதாவது எதையாவது விடுறீங்க அப்படின்னா அதை சதா காலத்துக்காக விடுதல் வேண்டும். பாப்தாதாவுக்கு நீங்கள் அனைவரும் பிரியமானவர்கள்தான். ஏன்னா தந்தை கூட குழந்தைகளாகிய உங்களுடைய உதவியுடன் காரியம் செய்வித்து கொண்டிருக்கிறாங்க. ஆகையினால காரியத்தில் உதவியாளராக இருக்கிறவங்க பிரியத்துக்குரியவரே. ஆனால் உதவியாளர் ஆவதன் கூடவே தைரியசாலியாகவும் ஆவது அப்படிங்கிறது அவ்வப்பொழுது குறைவாகவே இருக்குது. சில சமயம் தைரியத்தை இழந்துடுறாங்க. ஒருவேளை தைரியம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உதவி கிடைக்கும். ஆகவே உதவியாளர் ஆவதன் கூடவே கொஞ்சம் தைரியசாலியாகவும் ஆகுங்க. சின்ன சின்ன விஷயங்களில் தைரியத்தை இழந்துட வேண்டாம். தைரியசாலி ஆகிறதுனால உங்கள் அனைவருடைய விருப்பமும் பூர்த்தி அடையும். இப்பொழுது தைரியம் அவசியமாக இருக்குது. தைரியம் எவ்வாறு ஏற்படும்? ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு அடியில் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் பலியாவதுனால ஏற்படுது. யார் பலியாகிறாங்களோ அவங்களிடத்துல தைரியம் அதிகம் இருக்கும். ஆகவே எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னை பலியாக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கழுத்து மணி மாலையில் அருகாமையில் வருவீங்க. இப்பொழுது பலியாவீங்க, பிறகு பிரபுவினுடைய கழுத்து மாலை ஆவீங்க. ஒருவேளை பலியாகியபடியே கர்மங்களை செஞ்சீங்க அப்படின்னா பிறரையும் கூட பலியாக செய்வீங்க. அவங்களே வாரிசு அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இப்பொழுது பிரஜைகள் அதிகம் உருவாகிறாங்க, வாரிசுகள் குறைவாக உருவாகிறாங்க. எவ்வளவு அதிகமாக உருவாக்குறீங்களோ அவ்வளவே அருகாமையில் வருவீங்க. ஆகவே இப்பொழுது வாரிசை உருவாக்குவதற்கான திட்டத்தை சிந்தியுங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.